சீமான், நீ ஒருங்கிணைப்பாளர். யாரோ ஒருவர் கட்டிய வீட்டுக்குள்ளே குடி புகுந்தவன் நீ. சீமான், நீ பழைய சாமான். போர் அடித்தால் தலைவருடைய வீடியோவை பார்ப்பான் அவன். நாங்கள் போர் அடித்தா உன் வீடியோவை பார்க்கிறோம்டா. பா, என்ன கத்து கத்துறான் பார்ப்பா. நாங்கள் பார்க்கிறோம். நீ என்ன சொல்லுகிறாய்? எப்ப நீ எங்க இருந்த? ஏய், 1986ல சீமான் நீ எங்கடா இருந்த? பல்லூர் கோட்டத்தில் நான் கேட்கிறேன், எங்கே இருந்தாய்? எங்கே இருந்தாய்? ஈழத்தில் நம்முடைய தொப்பக்கோள் உறவுகள் சாகடிக்கப்படுகிற போது, கொல்லப்படுகிற போது சீமான் நீ எங்கே இருந்தாய்? எங்கே இருந்தாய் சீமான்? அன்றைக்கு தான் தலைவர் சொன்னார், ஈழத்தில் என்னைக்கு அமைதி ஏற்படுகிறதோ, என் சொந்தங்கள்லாம் எப்படி நல்லா இருக்காங்களோ அன்னைக்கு தான் என் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அறிவித்த ஒரே தலைவர் என் புரட்சி கலைஞர் கேப்டன். நீ எங்க இருந்தாய்? இன்றைக்கு கேட்கிறாயே, நீ எங்கே இருந்தாய்? கேட்டா 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துவிட்டு, இதே மாப்பா பாண்டியராஜனுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல பிரச்சாரம் பண்றதுக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்க நீ. சீமானுக்கு 1 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. முடியுமா? மறுக்க முடியுமா? என் தலைவரை பார்த்து பேசுவதற்கு இந்த தமிழ்நாட்டில் எவனுக்குமே தைரியம் இல்லை, எவனுக்குமே அந்த அதிகாரம் இல்லையாடா. அதான் உண்மை. சுத்த கரத்துக்கு சொந்தக்காரர் யாருக்கிட்ட தலைவர் 10 பைசா வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். எப்பொழுதுமே கொடுத்து பழக்கப்பட்ட தலைவர் என் தலைவர், எடுத்து பழக்கப்பட்ட தலைவர் அல்ல. சொல்ல முடியுமா? சரி, பரவாயில்லை. அவன் சொல்லுகிறான், திராவிடம் பெரியார் செய்த பிழை. நான் கேட்கிறேன், என் தமிழ் சொந்தங்களே, என் தொப்பல் கோடி உறவுகளே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், திராவிடம் பெரியார் செய்த பிழை. யார் சொல்வது? சீமான் சொல்லுகிறான். சீமான் பெரியார் இருக்கும் போது இருந்தாரா? பிறந்தாரா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியாரை குற்றப்படுத்துவதற்கு யாருக்குமே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. நெஞ்சு நிமிர நடக்க வைத்தவர். ஒன்று சொல்லுகிறேன், சீமான் தன்னுடைய பெயரை பிரபாகரன் மாற்றிக் கொண்டாரா? இல்லை வைகோ தான் பெற்றெடுத்த மகனுக்கு யாருக்கா பிரபாகரன் பெயர் வைத்திருக்கிறாரா? இல்ல கருணாநிதி தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பிரபாகரன் பெயர் வைத்திருக்கிறாரா? யார் வைத்தது? 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பெற்றெடுத்த கரும்புலிக்கு பிரபாகரன் பெயர் வைத்த ஒரே தலைவர் என் புரட்சி கலைஞர் கேப்டன். நீ வச்சியா? வச்சாரு. என் தலைவனை பத்தி பேசுறதுக்கு எல்லாருக்கும் தகுதி வேணும்டா. ஏய், என் தலைவனுக்கு பேச்சு வேல்யூ இல்லடா, பேச வேல்யூடா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு. என் தலைவன் பேசாம வர தேர்தலை ஜெயிப்பான், பேசாம ஜெயிப்பான். தான் உண்மை. ஏய், தில்லும் தைரியம் தான் மோதி போடுற. 234 தொகுதியில வேட்பாளர் நிறுத்தி விருதாச்சலம் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் மாறிய ஒரே தலைவர் என்னுடைய புரட்சி கலைஞர் கேப்டன். முடியுமா? முடியுமா?
முரசை முடக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், முரசை ஒடுக்கிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். இரட்டை இலை முடங்கி போய்விட்டது. இரட்டை இலை முடங்கி விட்டது. ஒரு இலையில ஓபிஎஸ் சாப்பாடு சாப்பிடுறான், ஒரு இலையில எடப்பாடி சாப்பாடு சாப்பிடுறான். அந்த தண்டை புடிச்சு ஓடுறான் டிடிவி தினகரன். ஏய் எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் சுடுகாட்டுக்கு வரைக்கும் வர்ற ஒரே சின்னமடா கொட்டு முரசு. பாத்தியா முரசு கொட்டுறா? பாத்தியா பாத்தியா முரசு பார். ஏ சீமா, நீ செத்தால உனக்கு அடிக்க போறது முரசு தான்டா. எவனுமே முரச மறக்க முடியாது. இந்த முரசு சின்னத்தை எவனும் முடக்க முடியாது, அடக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் சுடுகாடு வரைக்கும் கடைசி வரைக்கும் அப்பா வரமாட்டான், அம்மா வரமாட்டான், ஆயா வரமாட்டான், தாத்தா வரமாட்டான். கேப்டன் கொண்டு வந்திருக்கிற முரசு வருமாடா, முரசு வரும், முரசு வரும். இதான் உண்மை. அதனால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ரேஷன் பொருளை யாருமே குறைக்க மாட்டார்கள். தயவு செய்து நான் சொல்லுகிறேன், ரேஷன் பொருள் விலை குறைய வேண்டுமானால், அது நியாயமாக கிடைக்க வேண்டுமானால் புரட்சி கலைஞர் கேப்டன் வர வேண்டும். ஒரு செய்தியை பதிவு வைக்க விரும்புகிறேன். அது நியாய விலை கடை அல்ல. ரேஷன் கடைக்கு பெயர் நியாய விலை கடை அல்ல. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பெயரை மாற்றுகிறோம். இன்றைக்கு பெயரை மாற்றுகிறோம், அநியாய விலை கடை. நியாய விலை கடை என்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அநியாய விலை கடை என்று பெயர் மாற்றுகிறோம். என்றைக்கு தலைவர் வருகிறாரோ, என்றைக்கு தலைவர் ஆட்சி அமர்கிறாரோ அன்றைக்கு நியாய விலை கடை என்று போடப்படும் என்று கூறி நிச்சயமாக மறந்து விடாதீர்கள், நிச்சயமாக மறந்து விடாதீர்கள். கேப்டனுடைய அரசு அமைய நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய ஒரே சின்னம்.